பனையில் ஏறினவர் பனையை தறிச்சு விழுத்தி கொண்டது ஆணவ கொலை தான். குளத்தில் தண்ணி அள்ளினவரை கையை வெட்டினது ஆணவம் தான்.
அப்போ இப்போ இருக்கு.
60கள் பின்பகுதியில் நடுப்பகுதியில் நடந்தது.
ஓகே ஓகே. இல்லை, சாதி இருக்கிறதா
இல்லை, இங்கே நடக்குது தானே ஆணவ கொலையில் ஆன்ம கொலையில் நடந்து கொண்டு இருக்கு.
ஓகே.
கல்யாணம் முடிச்சு பிள்ளை பெற்ற ஆட்களையே சாதியத்தை சொல்லி அவைகளை இங்கே இங்கே எல்லாமே எங்களுடைய ஆட்களுக்குள்ள இருக்குது.
இல்லை, அதை பிரித்து வைக்கிறது இருக்குது. அது எங்கட பக்கம் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இருக்குது, இருக்கு இருக்கு
தமிழ் ஆட்களுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்குது. என்னட்ட படித்த பிள்ளைகள 6 பிள்ளைகள் டிவோர்ஸில் இருக்கு. வேர்டுக்குள்ள படித்த பிள்ளைகள் 6 பிள்ளைகள் டிவோர்ஸில் இருக்கு.
இருக்கு இருக்கு, எனக்கு தெரியும், இருக்குது. அது
எல்லாம் காரணம் மூல காரணம் இதுதான் சாதியம்.
இல்லை. அப்போ அதுக்கு பயத்தில் அப்படி ஒரு மாற்றி கல்யாணம் செய்கிற இதுகளை இல்லாமல் செய்யணுமா அல்லது அதுக்கு போகக்கூடாதுன்னு விரும்புகிறாங்க மக்கள்.
அது இல்லை இல்லை இப்படி நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு என்ன மாற்று வழி என்றதுதான் எங்களோட கேள்வி. என்ன எப்படி
ஆனால் அப்படி இப்போ இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், அது பயங்கரம்.
அது அது இந்தியா பிரச்சனை.
ரெண்டு பேரையும் முடிச்சிருவான் வெட்டி அறிவாளத்தை போய்.
நாங்கள் இப்போ எங்களை பற்றி இந்தியாவை ஓ
அப்படி இருந்து இன்னும் கட்டி கொண்டாந்துக்கிறான், கட்டுறோம் கட்டுறாங்க கல்யாணம்
ஓகே, இப்போ
ஓ
போகிறாங்க.
விவாதம் இல்லாமல் நாங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கோம். நேரம் மட்டும் இல்லை, இது ஒரு நாளில் முடிக்க போகிறோம் இல்லை.
ஓ அப்போ இந்தியாவுக்கு
நீங்கள்
ஓ சான், நீங்கள் முடிக்கல இல்லை.
இல்லை,
சரி.
ஓ ஓ சான் முடிக்க.
சரி.
இன்னொரு விஷயத்தை நான் பார்க்கிறேன். நாங்கள் பெரும்பாலானவற்றை தவறு விடுறோம் யோசிக்கணும். எப்பவுமே இந்தியாவை மையம் வச்சுக்கொண்டு ஈழத்தமிழை பார்க்கிறோம். ஈழத்தமிழும் இந்திய தமிழ் இந்த நடைமுறையும் அரசியலும் வேறு. நாங்களும் அவங்கள மாதிரி கத்துறோம். எங்களூரில் ஒரு கோயில் ஒரு பிராமண குடும்பம் தான் இருக்கு. 3000 குடும்பத்துக்கு ஒரு பிராமண குடும்பம். நாங்கள் ஏன் பிராமணியத்தை பற்றி இதை பற்றியே கழிச்சு கொண்டு போனோம்? ஏன் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு அரசியலையும் இறக்குமதி செய்யப்பட்ட தத்துவங்களை நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம்னு பார்க்கிறோம். அப்படி அதே போல் தமிழ் விஷயங்களை நாங்கள் பார்க்கிறோம்.
சரி.
ஈழத்தமிழ்ன்றதுக்கு எங்களுக்கான கன விஷயங்கள் எல்லாம் இருக்குது, எங்களுக்கான நிறைய இதுகள் எல்லாம் இருக்குது. அது இருக்கக்கூடியது எப்போவுமே நாங்கள் அந்த இந்திய தமிழ் அவங்களுடைய அந்த ஆதிக்கத்தினுடைய அது ஒரு பெரிய வெளிச்சம், பெரிய திரை, பெரிய விஷயங்கள்.
ம்
அதையே நாங்கள் எடுத்து வச்சோம்னா அதனுடைய பாதிப்பு. நான் அன்றைக்கு ஒரு இடத்துல ஒரு இது நடந்து கொண்டிருக்கிறத சொன்னார்கள், எங்களுடைய சமூகம் அதை இந்த நாட்டு மொழியெல்லாம் பேசினோம், எல்லாம் செய்யணும். ஆனால் இந்த ஹாலிவுட் ஃபிலிமுக்கு எப்படி அடிக்ட் ஆகிடுச்சு? தமிழ் படத்தை போய் பார்க்குறதில்ல. இந்த லவ் வந்து இந்திய படங்களில் இல்லை. இந்திய எடுத்தோடனே சரி விஷயம் முடிஞ்ச அந்த மாதிரியான படத்தை தான் காட்டுறான். தமிழ் படத்தில் அந்த ஃபைன் காதலை அதை இதை மோசமாக காட்டி அப்போ எப்படி ரொமான்டிக்கை காட்டுறாங்க, எப்படி அப்போ அதுக்கு போய் அடிக்ட் ஆகினோம்.
ம் ரொமான்டிக்.
அவங்க தமிழே வடிவா விளங்குது. நான் கதைக்கிறது தமிழை வச்சு அவன் தவறிட்டு இருக்கிறான், என்ன அப்பா சொல்கிறாரு. ஆனால் அங்கே போய் படம் பார்க்குறான். அங்கே அவன் ஏகப்பட்ட மனிதன் படத்தை என்னென்னு விளங்கு அவன் கேட்ட மொழிபெயர்த்து அதை பார்க்குறான்.
ம்
எப்படி அதை அடிக்ட் ஆகிறான். இது கூட ஒரு நல்ல சிந்தனையா இல்லை அப்படின்னு சொல்கிறார்.
ம் சரி.
இது ஒரு பெரிய எப்படி எங்களை கலாச்சாரம் பண்பாடுன்னு சொல்லப்படுற இந்த நல்ல விஷயங்கள் எதுலேயுமே பிடிக்காமல் இந்த ஹாலிவுட்டை போயிருந்தால் அவன் கொடுக்குற தீனி அப்படியான தீனியாக இருக்குது.
இப்போ
அப்போ அதனால் இதில் அதான் இந்தியாவை மையப்பட்டு நாங்கள் வாழுகிற வாழ்க்கை என்ற இந்தியாவினுடைய இதுகளில் இருந்து கொஞ்சம் விடுபடணும்னு சொன்னால் நாங்களும் அதுக்கு சமமான இந்த இந்த படைப்புகள் இந்த விஷயங்கள்லாம் வரணும். அல்லது மாசு கொண்டு வந்த படைப்பெல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல. அங்கே இப்படி ஒன்று நடந்துட்டால் நாங்கள் கையை கழுவி விட்டுட்டோம் என்ற ஒரு சொல்கிற தன்மையை தான் நாங்கள் அங்கே பார்க்கணும். ஆக ஒரு மோசமான வெறித்தனமான பார்க்கத்தக்கதாக கொண்டே வெட்டி கொத்தி அப்படியான விஷயங்கள் மிக குறைவாக இருக்குது. ஒரு 100க்கு 10% நடக்கலாம், அல்லது ஒரு 30% நடக்கலாம். ஆனால் 70% அது சரி நீ இந்த பாட்டை பாரு, நான் இந்த பாட்டை பாடுறேன், அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு ஒன்று இருக்குது. இப்போ அதுவும் மாறி வருது கொண்டு யோசிக்கிறோம். ஏன்னா நான் சொல்கிறேன், இந்த 68% இருக்குன்னு சொன்னால் 68 சாதி அமைப்புகள் இருக்காண்டா எங்களுக்கு இப்போ இது இப்போ 90களில் வெளியிடப்பட்ட இது. ஆனால் இப்போ எங்களுக்கு பார்த்தா எங்களுக்கே தெரிஞ்சது 4-5% தான் அதை சொல்கிறோம். அப்படியான நிலைப்பாடு. ஆனால் இப்போ இதில் இந்த மாற்று சம்பந்தமாக நான் சொன்ன கருத்தில் இன்னொன்று, நாங்கள் கலப்பண்டா மேலே போனாலும் கலப்புத்தான், கீழே போனாலும் கலப்புத்தான். நாங்கள் மேலே போகிறத ஊக்குவிக்கிற அளவுக்கு கீழே போகிறத நாங்களே விரும்புறது இல்லை. அது நீங்கள் கவனிக்க வேண்டிய, நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்றால் இப்போ பிரபாகரன் மேலே போயிட்டால் கவனிக்கிறோம், அவன் கீழே வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரியோ? அவன் ஏன் அப்படி அண்ணா இல்லை, நாங்கள் மேலே ஏறதான் பார்க்குறோம். எப்போவுமே எல்லாரும் மேலே மேலே போகத்தான் பார்க்குறோம். ஒரு கமராண்டா அந்த கமராக்களை இப்போ சிவசிவமோட பேச்சில் சொல்கிற ஒரு கல்யாண வீட்டு ஆல்பம் வந்து கொடுக்குறோம். நான் கடகண்டு தட்டி எங்கே நான் நிற்கிறேன்றதை மட்டும் போய் பார்க்குறேன். அதான் இந்த முதல் நோக்கமாக இருக்குது. இது மனிதத்துவம். மனித பற்றி ஒரு ஆராய்ச்சி நாங்கள் ஒரு மனித குரங்கை வச்சு, மனிதன் குரங்குலேருந்து வந்தவன் தானே, மனித குரங்கை பிடிச்சி ஒரு இதில் தொட்டியில் அடைக்கிறார்கள். தொட்டியில் அடைச்சி போட்டு நெட்டை போட்டு மூடிட்டு அவற்றை நிற்கிற அளவெல்லாம் அவற்றை இருக்குது. அது ஒரு தாய் குரங்கு. அப்போ அது குட்டியை வச்சு கொண்டு ஓ போயிட்டு அப்போ குட்டியை வச்சு கொண்டு இருக்கு.
ஓ.
தண்ணியை நிரப்ப நிரப்ப
தெரியாத மாசம் இருக்குல்ல டாய்லெட் தெரியும்.
எவ்வளோ?
நேரம் முன்னுக்கு.
தண்ணியை நிரப்ப நிரப்ப அது குட்டியை அப்படியே மெல்ல மெல்லமாக தூக்கி தூக்கி காப்பாற்ற முயற்சி பண்ணி அப்படியே போகணும். அப்படியே வந்து வந்து தண்ணி மேலே வந்து வந்து அப்படியே வருது. இதுக்கு மேலே அவருக்கு உயர்த்த இல்லாது இவ்வளவு தான் வச்சிருக்கலாம். ஒரு சொட்டு இடம் கிடக்கு, அந்த மேலே முட்டு அந்த குட்டியை மேலே தூக்கி வச்சிருக்கு. அது கடைசியாக வந்து இங்கே வந்து மூக்குக்குள்ளே தண்ணி போக முயற்சி பண்ணி பார்க்குது. நீ வேற ஒன்றும் செய்யலை. குட்டியை இறக்கி போட்டு தொங்கி பார்க்குது. ஒரு கட்டத்துக்கு அங்கால அதற்காலே பிடிக்க முடியாது. குட்டியை தூக்கி காதுல போட்டு பிறகு ரெண்டு மேலே நிற்கிது. இதுதான் மனிதம். இதை நீங்கள் என்னதான் பூகோளம் போட்டு நீங்கள் நான் புனிதன் நான் புத்தன் எல்லாம் சொன்னாலும் கூட, இன்னொரு படித்த நண்பர் சொன்னால் தான் ஒருக்கு அந்த EPRல பிரச்சனை இதுகளுக்கெல்லாம் பிடிச்சி கொண்டே சுண்ணாம்பு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு இரவு கண்ணை காட்டிட்டாங்களா கொண்டே போடுறது. தான் இருந்தோம் பெரிய கண்ணை காட்டினோன்னு சரி இன்றைக்கு கொண்டு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இன்றைக்கு இரவு தான் சரி என்று உள்ளாத தெய்வம் எல்லாம் வேண்டி துக்கியமேனே துக்கியமேனே நான் காப்பாற்றினா அவங்க இதுன்னு சொல்லி திடீரென்று ஒரு மண்மேல் பொழுது ஒருவன் வந்தாங்கன்னா தான் நினச்சினா சரி வந்துட்டாங்களா கொண்டு போக போகிறாங்கன்ட்டு. ஏன்னா அப்படி கூட்டி கொண்டு போனால் அடுத்த நாள் எங்கேயாவது மிராக்கள் வந்து சொல்லுவாங்க. அப்போ தான் அப்படியே வேண்டி என்னை காப்பாற்றினீங்கன்னா நான் இன்றைய தேர் திருவிழாவுக்கு நான் தூக்கு காவடி எடுத்துருக்கோம்.
அப்போ வந்தவன் டக்குன்னு இப்படியே போனான். போயிட்டு இவனை எட்டி பார்த்துட்டு டேய் இவனை நெஞ்ச வச்சுக்கிறீங்கன்னு கேட்டான். அப்போ தான் சரி என்று அது டேய் அவனை பார்க்கிற பேயை நான் கிடக்கிறேன் கலைச்சி விடுங்கிறான் அவனை என்று. அப்போ தான் சைக்கிளே விட்டுட்டு ஓடி தப்பினான். நான் தப்பி போய் உண்மையாக சொன்ன மாதிரியே தேர் திருவிழா வந்துட்டு தான் தனக்கு பயமாக இருந்தாலும் ஒரு மாதிரி நம்பிக்கை வச்சு நேர்ந்தாச்சு. அந்த ஒரு தூக்கு அப்படி எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அவங்க அளவெட்டியிலேருந்து துர்க்கைமங்கலம் போய் கொண்டு அப்போ டக்குன்னு பொம்பர் வந்துதான். பொம்பர் வந்து அந்த திருவிழாக்கு அடிச்சிரு 3-4 வருஷத்தில் அவன் சுற்றி அப்படி ரவுண்டை பண்ணி தண்டை தூக்க அப்படி தான் வைக்கிறான். தான் தொங்கினபடி அங்கே மேலே ஒரு ஆட்டினபடி அப்போ ரெண்டு பேரும் தான் நிற்கிறோம். அவன் வந்து அடிச்சான், சுழட்டி அடிச்சவங்க எல்லாம் பறந்துட்டாங்களா. என்ன அப்போ தான் நின்று பார்க்குறான், தூக்கு அப்படி ஆட்டுறவன் கீழே படுத்துக்கிட்டே அடிக்கிறான் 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 அடிக்கிறான். அப்போ நீ கீழே வேற தான் தூக்கி தொங்குறான், தானும் உடையலாது. அவன் இறங்கி உடையில இறங்கி பார்த்து பேர் அடிச்சிருவான். அவன் அப்படி தூக்க அப்படியே படிச்சுக்கொண்டு ரெண்டு பேரும் இருக்கிறான். இருந்து பார்த்தா மேலே இவனை பார்க்கல, நான் பார்க்குறேன் ஒரு சனத்தையும் காணல. எங்கள் அப்பா அம்மாவுக்கு 85 90 பேர் அதுக்குள் கூட ஓடி ஒழிச்சு அதை கூட அந்த கொண்டு ஒழிச்சிருந்தான். ஒரு 20 நிமிஷம் ஒரு தடவையும் வேற இல்லை. அதுக்கு பிறகு வந்து பழையபடி பாட்டை போட்டு
சுவாரஸ்யம் இருக்கு.
அவ இந்த நிலை தான் என்னதான் நீங்கள் எல்லாம் உணர்ச்சி காய்ச்சாலும் முதல் நான் பேருந்து தான் அது அடுத்து. அப்போ இந்த நிலைக்குள்ளே இருந்து கொண்டு தான் நாங்கள் இந்த புரட்சிகரம் பேசினேன் என்ன பேசினேன்னா யதார்த்தமான உண்மை இதுதான்.
யா.
என்ன நான் நல்லா சாப்பிட்டு படுக்க பக்கத்துக்காக நீ சாப்பிட்டு வந்து கேட்க மாட்டேன், நான் சாப்பிட்டேன்னு கேட்கான். அப்படி
இந்தியா, யா, நீ சொல்லுங்க.
அப்படி இந்த வகையாக சில விஷயங்கள் சுவாரஸ்யமாக இருக்குது. ஆனால் நாங்கள் எல்லாருமே பேசுறது நான் சாப்பிட்டேன் பசி எடுக்குன்னா ஒரு பம்பரம் போகும் எனக்கு.
வேற கேள்வி இருக்கு முக்கியமா இருக்கா?
இந்தியாவில் நான்.
ஓகே.